வணக்கம். சிறப்பு நேர்காணல் நிகழ்ச்சிக்கு அனைவரையும் வரவேற்கிறோம். நான் உங்கள் பலராம். இன்று நேர்காணல் நிகழ்ச்சியில் சுதந்திர போராட்ட வீரராக திகழ்ந்த பூலிதேவரையா அவர்களை நாம் சந்திக்க இருக்கிறோம். தம்முடைய எண்ணங்களை, அனுபவங்களை நம்மோட பகிர்ந்து கொள்ள இருக்கிறார். வாருங்கள் காணலாம். பூலிதேவரையா அவர்களுக்கு வணக்கம். உங்கள் வருகைக்கு நன்றி. இன்று உங்களை நேர்காணல் செய்யும் வாய்ப்பு கிடைத்ததில் மகிழ்ச்சி அடைந்தேன். முதலில் உங்களை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் ஐயா.
வணக்கம். தங்களுடன் பேசுவதில் எனக்கும் மிக்க மகிழ்ச்சி. திருநெல்வேலி மாவட்டத்தில் சித்திரமுத்திர தேவருக்கும் சிவஞான அம்மையாருக்கும் மகனாக பிறந்தவன் நான். என்னுடைய பெயர் பூலிதேவன். சிறு வயதிலேயே சிங்கம் போல துடிப்புடன் இருப்பேன். தாய்மொழி தமிழின்பால் அதிக பற்று கொண்டவன் நான். இந்தியாவின் மீது தணியாத தாகம் கொண்டவன் நான். ஆயிரம் உண்டு இங்கு ஜாதி, ஆனால் அந்நியன் வந்த புகழ் என்ன நீதி என்று என் நண்பன் பாரதி பாடினான் அன்று. அதற்கு முந்தைய நூற்றாண்டிலேயே அந்த எண்ணத்தை மனதில் பதித்தவன் நான். அதனால் தான் ஆங்கிலேயர்கள் நம் நாட்டை ஆள வந்த போது என்னால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை.
உண்மைதான் ஐயா. அதனால்தான் உங்கள் புகழ் இன்று வரை நிலைத்து இருக்கிறது. உங்கள் போராட்டத்தின் போது நீங்கள் சந்தித்த முக்கியமான சவால்களை பற்றி தெரிந்து கொள்ள ஆசைப்படுகிறேன்.
கண்டிப்பாக சொல்கிறேன், கேளுங்கள். வந்தவாசியில் 1560ஆம் ஆண்டு ஆங்கிலேயர்களுக்கும் பிரெஞ்சுக்காரர்களுக்கும் மிகப்பெரிய யுத்தம் நடந்தது. அதில் ஜெயித்தவர்கள் ஆங்கிலேயர்கள். அப்போது இந்தியாவை ஆள துவங்கியவர்கள் ஆங்கிலேயர்கள். பாண்டிச்சேரியை ஆள துவங்கியவர்கள் பிரெஞ்சுக்காரர்கள். அப்போதுதான் வரி வசூலிமையை ஆங்கிலேயர்கள் எடுத்துக்கொண்டு எங்களிடம் கேட்க ஆரம்பித்தனர். அப்போதுதான் முதன் முதலில் எதிர்ப்பு குரலை தெரிவித்தவன் நான்.
வீரம் கம்பீரம் நிறைந்த உங்கள் பேச்சை கேட்கும் போது எங்களுக்கு புல்லரிக்கிறது. தங்களிடத்தில் மேலும் ஒரு கேள்வி. நீங்கள் வாழ்ந்த காலகட்டத்தில் நெற்கட்டான் சேவல் என்று அழைத்ததன் காரணம் கூற முடியுமா?
மிகவும் அருமையான கேள்வி. நான் ஆட்சி செய்த காலகட்டத்தில் ஆங்கிலேயர்கள் எங்களிடம் வரி கேட்டனர். வரி என்பது பொன்னோ பணமோ அல்ல, விவசாய பூமி எங்களுடையது என்பதால் நாங்கள் நெல்லை வரியாக கட்ட வேண்டும் என கட்டளையிட்டனர். யாரை கேட்கிறாய் வரி? எதற்கு கேட்கிறாய் வரி? மானம் கெட்டவனே, எங்கள் நாட்டை சொந்தம் கொண்டாட வந்த அயலானுக்கு நாங்கள் வரி கொடுப்பதா என்று முதன் முதலில் போர்க்கொடியை தூக்கியவன் நான். இல்லை, வரியாக கட்ட மாட்டேன் என்று முதன் முதலில் குரல் எழுப்பியவனும் நான். 18 ஆண்டு காலமாக போர்க்களத்தில் ஆங்கிலேயருடன் போராட்டிய பெருமை எனக்கு உண்டு. அதனால் நற்கட்டான் சேவல் என்ற வீர தத்துவமான பெயரை நான் பெற்றேன்.
உங்களுடைய இறுதி காலகட்டத்தில் நீங்கள் கோவிலில் சென்று மறைந்ததாக சொல்கிறார்களே, அது உண்மையா ஐயா?
எனக்கு ஆன்மீகத்தில் அதிக நாட்டம் உண்டு. என்னுடைய போராட்ட காலத்தில் தெய்வத்தின் மீது அதிகபட்ச காரணமாக கோவில்கள் பல எழுப்பியிருக்கிறேன். நான் எழுப்பிய சங்கர நாராயணன் கோவில், கோமதி அம்மன் சன்னிதானத்தில் அமர்ந்து தியானம் செய்வது எப்போதுமே எனக்கு மிகவும் பிடித்தமான ஒன்று. அந்த அம்மனின் பரிபூர்ணமான அருள் என் மனதில் முழுவதுமாக ஐக்கியமாக, அதற்கு பிறகு என்ன நடந்தது என்று நான் அறியேன். எப்படி இருந்தாலும் நம்முடைய இந்திய பூமி சுதந்திரம் பெற வேண்டும் என்று வீரத்தையும் விவேகத்தையும் அளித்த கடவுளுக்கு மிகவும் நன்றி கூறுகிறேன். எனக்கு அடுத்து வீரபாண்டிய கட்டபொம்மன், மருது சகோதரர்கள், வீரமங்கை வேலுநாச்சியார், ஜான்சி ராணி என அனைவரும் போராடுவதற்கு எடுத்துக்காட்டாக என்னுடைய முதல் குரல் இருந்தது. நான் பணிவணக்கத்தோடு தெரிவித்துக் கொள்கிறேன்.
எங்களுக்கு சுதந்திர தாகத்தை ஏற்படுத்தும் வகையில் அமைந்த தாங்கள் பேச்சை கேட்டு மகிழ்ந்தோம். மேலும் இளைய சமுதாயத்திற்கு தாங்கள் என்ன கூற விரும்புகிறீர்கள் ஐயா?
நம்முடைய பூமி இந்தியா, நாம் சுவாசிக்கும் காற்று இந்தியா, நம்முடைய உயிர் மூச்சு இந்தியா, நம்முடைய நாடு சுதந்திர நாடு நடத்திக் கொள்வதில் உங்களுக்குள் இருக்கும் மகிழ்ச்சியை நான் காண்கிறேன். அதற்காக நாங்கள் போராட்டம் செய்து அந்நியனாக தஞ்சம் புகுந்து ஆங்கிலேயரிடம் பட்ட அடி கொஞ்சம் நஞ்சம் அல்ல. அப்படி உயிரை கொடுத்து வாங்கிய நம்முடைய இந்திய பூமியை பாதுகாப்பது ஒவ்வொரு குடிமகனின் கடமை என்பதை நினைவில் கொள்ளுங்கள். உங்களுடன் என்னுடைய வாழ்க்கை வரலாற்று பற்றி பகிர்ந்து கொள்வதில் எனக்கு மிகவும் மிகவும் மகிழ்ச்சி. நன்றி. வந்தே மாதரம். ஜெய்ஹிந்த்.
நன்றி பூலிதேவரே, நன்றி பூலிதேவரே. உங்கள் வரலாற்று கதை கண்ணீரை வரவழைத்தது. உங்களுடைய விருப்பத்தின்படி எதிர்கால சிறப்பான இந்தியாவை நிச்சயம் உருவாக்குவோம். உங்கள் போராட்டம் என்றும் எங்கள் மனதில் வாழும். நன்றி. வந்தே மாதரம். ஜெய்ஹிந்த்.
Wow, அந்த ஸ்டைல், அந்த ஸ்பீச் எல்லாமே எல்லாமே இம்ப்ரெசிவா இருந்துச்சு.
காஸ்டியூம்.
ஒரு ஒரு இதுவும் வார்த்தை அவங்க சொன்ன இது ஃபுல்லாமே இப்படிப்பட்ட நான் இன்டர்வியூ நான் இப்பதான் இங்க பாக்குறேன் அக்ஷி.
ஆமாக்கா, நிஜமாவே சூப்பர். எனக்கு பிராக்டிஸ் பண்ணி இவ்வளவு சூப்பரா பிரசன்ட் பண்ணிருக்கிறது it's really very impressive.
இந்த பர்டிகுலர் இதுக்காகவே நான் உங்களுக்கு ரவுண்ட் ஆஃப் அப்ளாஸ் கொடுக்கணும்னு ஆசைப்படுறேன். Wow.